அதை தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து மாநாட்டிலேயே பிரகடனப்படுத்தி எங்க கூட வர கட்சிக்கு நாங்கள் ஆட்சியில பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகள் பங்கு கொடுக்கல அப்படின்றத நீங்களே சொல்லியிருக்கீங்க.
இல்லை, நான் என்ன சொல்லிடுறேன், எங்களுடைய கொள்கையும் கோரிக்கையும் கோட்பாடும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பீகார் ஃபார்முலா ரெண்டு விஷயம். ஒன்று, வெளிப்படையாக கூட்டணி ஆட்சிதான் என்று அறிவிக்கப்பட வேண்டும், அதுக்குள்ள கமுக்கமாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்பதும் ரெண்டும் வந்து மிக முக்கியமானதாக புதிய தமிழகம் கட்சி கருதுகிறது. எங்களுடைய நிலைப்பாடு வந்து நாங்கள் 2026 ஜனவரி 7ஆம் தேதி மதுரையில் புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு நடைபெறுகிறது. அதற்கு பிறகே எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை அறிவிப்போம். ஆனால் இந்த கொள்கையில் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு ஏதாவது விடிவுகாலம் நடக்கணும்னா அது கூட்டணி ஆட்சி மூலமாக தான் நடைபெறும். அதே போல் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் நம்ம அரசு போடக்கூடிய திட்டங்களே முறையாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று சொன்னாலும் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தில் புதிய தமிழகம் கட்சி உறுதியாக இருக்கிறது.
எது எது சாத்தியமோ அதை தான் வந்து நாங்க தேர்தல் இதுல அறிக்கையில கொடுப்போம்னு சொல்லி Vijay சொல்லியிருக்காரு. மதுவிலக்கு சாத்தியம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கலாமா, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க தனிப்பட்ட முறையில் யாருக்கு இப்போ நான் பதில் சொல்லிங்க. புதிய தமிழகம் கட்சியினோட நிலைப்பாடு தமிழ்நாட்டு மக்களை வந்து மது போதை புகை பழக்கங்களிலிருந்து, மது போதை புகை இந்த மூன்றிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுங்கிறது புதிய தமிழகம் கட்சியில் ஆணித்தரமான கொள்கை கோட்பாடுகள். இது யார் உடன்பட்டு வர்றாங்கன்னா அந்த நேரத்தில்
உங்களுடைய ஒரு கோரிக்கைக்கு அவரு ஏற்கனவே அதை சொல்லியிருக்காருன்னு பார்க்க முடியுது. ரெண்டாவது கோரிக்கை நீங்க வைக்கிறீங்களா, மதுவிலக்கு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய தரப்பு? ஏன்னா திமுக அதிமுக அந்த ஸ்டாண்ட் இன்னும் இந்த தேர்தல் எடுக்கல.
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தளவுங்க 2026 தேர்தல் களம் நிச்சயமாக மாறும். அது பீகாரினுடைய ஃபார்முலாவுக்கு தான் வருவாங்க, வந்தாகணும்.
இப்போ நீங்க பார்த்த அளவுல யார் அந்த கொள்கையில இருக்கான்னு பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நான் எதுவும் பார்க்கலைங்க. இப்போ தமிழ்நாடு மிக மோசமான நிலையும் கவலைக்குரிய வகையில் இருக்குது. இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கிராமத்துக்குள்ளெல்லாம் போனோன்னா ஒரு 10லிருந்து 15% 20% ஆண்கள் மட்டும்தான் குடிக்காம இருக்கிற மாதிரி தெரியுது. பக்கம் எல்லாமே குடித்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ் சமுதாயத்தை மீட்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னாலே மதுவிலக்கு அமல்படுத்தப்படணும். தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நடக்கணும்னா கூட்டணி ஆட்சி அமையணும். இது ரெண்டு தான் எங்களுடைய நிலைப்பாடு.
டாக்டர், ஒன்றும் இல்லை, இந்த பீகார் ஃபார்முலாவுக்கு வராங்க போறாங்கன்னு சொல்றீங்களே, அரசியல் கட்சிகளா மக்களா?
மக்களும் அந்த நிலையில் இருக்கிறார்கள். மக்கள் முடிவு அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வருங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.